வணக்கம் நண்பர்களே. இரவில் கேள்வி கேட்டால் காலையில் பதில் தரும் அதிசய இயந்திரம் ஒன்று இருக்கிறது. அது என்ன, இரவில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு ஆன்சர் வந்துருமா, அவ்வளோ டைம் எடுக்குமான்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. நீங்கள் இரவில் கேள்வி கேட்டுவிட்டு நீங்கள் உறங்கச் செல்லுங்கள். காலையில் உங்களுக்கு அதிசயமான பதில் காத்திருக்கும். அதிசயிக்கத்தக்க அளவில் நீங்கள் முன்பின் அறிமுகம் பரிச்சயம் இல்லாத ஒரு பதில் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த இயந்திரம் எங்கே இருக்குது? என்ன கேள்வி வேணாலும் கேட்டுருங்க, என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. அது இப்படி ஒரு கேள்வி கேட்டு விடை வந்த ஒரு நிகழ்ச்சியை கூட என்னுடைய சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கேன். இந்த இப்போ நான் சொன்ன சப்ஜெக்டை. அது என்னவென்றால் உங்களுடைய ஆழ்மனம். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு பதில் வரும். பரிச்சயம் இல்லாத பதில்களை எப்படி அது கொடுக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கள் பாருங்கள், புரிஞ்சுக்குவீங்க.